வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கம் அப்படின்றது நம்மளால் எப்போவுமே வாங்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுமோ அப்படின்றது தான் ஒவ்வொரு மிடில் கிளாஸோட வேதனையாகவுமே இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட எழுபத்தோராயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் தாண்டி வந்து தங்கத்தோட விலை போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளுமே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு வந்து தங்கம் விலை இன்க்ரீஸ் ஆகும் போது ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதா அப்படின்ற நிலைமை தான் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி என்னதாங்க காரணம்? எதுக்காக இவ்வளோ வந்து தங்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்கு? எக்ஸாக்டா இவ்வளோ தங்கம் விலை ஏறதுக்கான காரணங்களா என்ன இருக்கு? அதுல இருந்து நம்ம எப்படி வந்து மீண்டு வர முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது கண்டென்ட்ஸ் பத்தி இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ். பொதுவாகவே ஒரு பொருளோட விலை வந்து அதிகமாகிறதுக்கு யாரு காரணம், அந்த விலையை யார் நிர்ணயம் பண்றா அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த பொருளோட டிமாண்ட் அண்ட் சப்ளைவை பொறுத்து தான் அந்த பொருளோட விலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கும். டிமாண்ட் அதிகமாக இருக்கும் போது பொருளோட விலையுமே வந்து அதிகமாகும், சப்ளை அதிகமாக இருக்கும் போது விலையுமே கம்மியாகும். ஸோ இப்படி தான் வந்து இந்த தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கமுமே வந்து இருக்கு. தங்கத்தோட டிமாண்ட் அதிகமாகும் போது கண்டிப்பா அதோட விலையுமே அதிகமாகுது, சப்ளை அதிகமாகும் போது விலை கம்மியாகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம தங்கத்தோட விலை அதிகமாயிட்டே போறதுக்கு முக்கியமான காரணங்களா சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜனவரியிலிருந்து இந்த ஏப்ரல் வரைக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட இது அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு முக்கியமான காரணங்களா என்ன சொல்றாங்கன்னா, செக்டார் பேங்க்ஸ் வந்து டன் கணக்கில் டன் டன்னா வந்து பார்த்தீங்கன்னா உலக செக்டார் பேங்க்ஸ்ல தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து டன் கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த தங்க விலையோட ஏற்றத்துக்கு முக்கியமான காரணமாக சொல்றாங்க. வேர்ல்டு எக்கனாமிக் ட்ரேடோட கண்டிஷனு, நம்ம ட்ரம்ப்போட ட்ரேட் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே அடுத்த காரணங்களாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிரம் டன் கோல்டை செக்டார் பேங்க்ஸ் வாங்கியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மட்டும் தௌசண்ட் எயிட்டி டூ டன், அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல thousand thirty seven ton, two thousand twenty ஃபோரில் தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டன் அப்படின்னு கோல்டை வாங்கியிருக்கிறதா இந்த ஒரு ரிப்போர்ட்டை வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை எல்லாமே தாண்டி நம்ம இந்தியா கிட்ட எவ்வளோங்க தங்கம் இருக்கு, நம்ம இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்கு, எல்லா உலக செக்டார் பேங்க்ஸ்க்குமே வந்து தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க அப்படின்றப்ப நம்ம ரிசர்வ் பேங்க் கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்கு, அதனால நம்மளோட தங்க ரேட் எந்த அளவுக்கு ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியுமே வரும் இல்லையா? அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட அடிப்படையில் அதிக gold வாங்கின மைய வங்கியில போலாண்டுக்கு அப்புறம் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது நம்ம இந்தியாவோட ரிசர்வ் வங்கி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட seventy two point six ton கோல்டை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால தான் உலக மைய வங்கிகள்ல அதிக தங்கத்தை வாங்கியிருக்கக்கூடிய இடத்துல நம்ம ரிசர்வ் பேங்க் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. In fact two thousand twenty five, அதாவது இந்த வருஷம் ஜனவரி பிப்ரவரி மாசத்துல மட்டுமே டூ பாயிண்ட் எயிட் டன் கோல்டை நம்ம ரிசர்வ் பேங்க் வாங்கியிருக்காங்க. ஓவராலாக நம்ம ரிசர்வ் பேங்க்ல இப்போ இருக்கக்கூடிய கோல்டோட மதிப்பு அப்படின்றது எட்டு புள்ளி இருபத்தஞ்சு லட்ச கோடி அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த அளவுக்கு அவங்க டன் டன்னா வந்து கோல்டை வாங்கி குவிக்கிறதுனால தான் நம்மளால ஒரு கிராம் தங்கத்தை கூட வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே டாலரோட மதிப்பு வந்து இறங்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால தங்கத்தை வந்து வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. யூஸ்வலா வந்து டாலர்ஸை வாங்கி குவிக்கக்கூடிய மைய வங்கிகள் இப்ப தங்கத்தை வாங்கி குவிக்கிறதுனால தான் இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஒரு வேளை அவங்க வந்து இந்த தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க, அது ஒரு விஷயம் கம்மியாகுது அப்படின்றப்ப தங்கத்தோட விலையுமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வருங்காலத்துல வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியும் மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. அப்ப நம்மளால தங்கத்தை வாங்கவே முடியாதா அப்படின்ற ஒரு யோசனையும், தங்கத்துல நம்ம எப்படி தாங்க வந்து வாங்குறது, எப்படி இன்வெஸ்ட் பண்றது அப்படின்றத ஒரு கேள்விக்கு பின்னாடி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது நீங்க இந்த ஒரு ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்றீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றப்ப இந்த ஒரு ரெண்டு விஷயத்த நீங்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா gold பாண்ட். gold பாண்ட்ல வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். இப்போதைக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த gold பாண்ட் அப்படின்றத ஒரு விஷயத்த ஒரு மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டா அதை வந்து வெளியிடும் போது இந்த தங்கத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்ப இந்த gold பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை தாண்டி எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமுமே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, அதாவது அதை வாங்குறதுலையோ விற்கிறதுலையோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எப்போ வேணா வாங்கலாம் எப்போ வேணா விற்கலாம், வேஸ்டேஜ் பிரச்சனை, அதுக்கப்புறம் குவாலிட்டியில இஷ்யூஸ் அப்படின்னு எந்த ஒரு இஷ்யூமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது இடிஎஃப்னு சொல்லக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியே தான் இது gold இடிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த gold இடிஎஃப்லேயே டுவெல் டைப்ஸ் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்கு. அதுல உங்களுக்கு எந்த ஸ்கீம் வந்து ஆப்டா இருக்கும்னு நினைச்சு அதை வந்து நீங்க ப்ராப்பரா செக் பண்ணி அந்த ஒரு இடிஎஃப்ல நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு அது கண்டிப்பா ஒரு பிக்கஸ்ட் பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களுக்கு நீங்க இந்த ஒரு ரெண்டு வழிகளை ட்ரை பண்ணலாம். இதை தாண்டி இப்போ தங்கம் விலை கம்மியாகுமா இல்லையா அப்படின்னு ரொம்பவே ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிடில் கிளாஸுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த தங்கத்தை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய வேர்ல்டு எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் பொறுத்தும் இந்த செக்டார் பேங்க்ஸ் வாங்கக்கூடிய கோல்டோட அளவு அப்படின்றது எப்போ குறையும் அப்படின்றத பொறுத்து தான் தங்கத்தோட விலையுமே வந்து கம்மியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல நிறைய பேர் இந்த வருஷத்தோட எண்டில் தங்கத்தோட விலை ஒரு லட்சம் ரூபாய், அதாவது ஒரு சவரனோட தங்க விலை அப்படின்றது ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தங்க விலை ஏற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மிடில் கிளாஸா வந்து இந்த ஒரு தங்க ஏற்றம் அப்படின்றது உங்க லைஃபை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.